അവിടെയും ഇവിടെയുമൊക്കെയായി ഒത്തുചേരുന്ന പത്തഞ്ഞൂറ് ആളുകളെ കണ്ട് ആവേശമിളകി തമിഴ്നാട്ടിൽ ഇടയ്ക്കിടെ സന്ദർശനം നടത്തുന്ന പ്രധാനമന്ത്രി നരേന്ദ്രമോദിയെ മുഖ്യമന്ത്രി എം കെ സ്റ്റാലിൻ നൈസായി അങ്ങ് പൊളിച്ചടുക്കിയിട്ടുണ്ട് തമിഴ്നാട്ടിൽ ഇങ്ങനെ വട്ടമിട്ട് പറക്കാൻ ഈ നാട് ഒരു പക്ഷി സങ്കേതമല്ല എന്നാണ് സിമ്പിളായി എം കെ സ്റ്റാലിൻ പറഞ്ഞത് പ്രഥമർ മോഡിയാണ് ഇപ്പോൾ പട്ടിയപ്പെടമ കേരത സീസണയ്ക്ക് മറ്റും പ്രധമർ വരാ தமிழ்நாடு என்ன பறவைகளுடைய சரணாலயமா தமிழ்நாட்டுக்கு வந்தா வணக்கம் எனக்கு இட்லியும் பொங்கலும் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும் திருக்குறள் பிடிக்கும் ஓட்டு போடுங்க கேட்கிற பிரதமர் நாம் கேட்குறோம் தமிழ் பிடிக்குன்னு சொல்லிட்டு தமிழ் வளர்ச்சிக்கு எழுபத்தி நாலு கோடி தான் ஆனால் சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் ஏன் என்று கேட்குறோம் வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமதே நாடும் நமதே நாற்பதும் நாற்பதும் நாடும் நாற்பதும் நன்றி எந்த ஒரு கருத்துள்ள வாக்குகளானது தமிழ்நாடு நிரந்தரமாக தளர்த்தான் சிரமிக்க தமிழ் பாஷையை அபமானிக்க ദ്രാവിഡ സംസ്കാരത്തെ ചവിട്ടിയേറിയണമെന്ന് നിരന്തരമായി പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുന്നവർ എനിക്ക് തമിഴ് ഇഷ്ടമാണ് വണക്കം പറയുന്നു എനിക്ക് പൊങ്കൽ ഇഷ്ടമാണ് എന്ന് പറയുന്നു എനിക്ക് ഇഡലി ഇഷ്ടമാണ് എന്ന് പറയുന്നു ഈ നാടിനു വേണ്ടി എന്തു ചെയ്തിട്ടാണ് ഈ പ്രധാനമന്ത്രി ഇങ്ങനെ തമിഴ്നാട്ടിൽ വന്ന് തമിഴ് മക്കളെ കയ്യിലെടുക്കാൻ നോക്കുന്നത് എന്ന് സ്റ്റാലിൻ ചോദിക്കുന്നത് നരേന്ദ്രമോദി തമിഴ്നാട്ടിൽ പ്രസംഗിക്കുന്നത് പോലെ അഞ്ഞൂറോ ആയിരമോ ആളുകളുടെ മുന്നിൽ നിന്നല്ല ലക്ഷക്കണക്കിന് ആളുകളുടെ മുന്നിലാണ് അത് ആ വീഡിയോ ദൃശ്യങ്ങളിൽ നമുക്ക് കാണാവുന്നതാണ് ഒന്നും പെരുപ്പിച്ച് കാട്ടുന്നതല്ല അത്രമേൽ ജനക്കൂട്ടം ഓരോ ഇടത്തും സ്റ്റാലിൻ്റെ പ്രസംഗം കേൾക്കാൻ എത്തുന്നു അവിടെയെല്ലാം നരേന്ദ്രമോദിയെ പൊളിച്ചടിക്കി കയ്യിൽ കൊടുക്കുന്നുമുണ്ട് ഫാസിസത്തിൻ്റെ വേരറുത്തുകളയാണ് തമിഴ്നാട് ജനത നാൽപ്പതിൽ നാൽപ്പതും ഇന്ത്യ സഖ്യത്തിന് നൽകും എന്ന പ്രഖ്യാപനമാണ് ഓരോ ഇടത്തും സ്റ്റാലിൻ നടത്തുന്നത് നരേന്ദ്രമോദിയെ ഏറ്റവും നന്നായി തുറന്നുകാട്ടാൻ തൻ്റെ ഓരോ പ്രസംഗ വേദികളിലും എം കെ സ്റ്റാലിന് സാധിക്കുന്നുണ്ട് സത്യം പറഞ്ഞാൽ ദക്ഷിണേന്ത്യയിൽ ബി ജെ പിക്ക് പോരാട്ടത്തിന് നെടുനായകത്വം വഹിക്കുന്ന ഒരു നേതാവ് എന്നുള്ള നിലയിൽ സ്റ്റാലിൻ്റെ പ്രസംഗങ്ങൾ ദേശീയ തലത്തിൽ തന്നെ ഇന്ത്യ മഹാസഖ്യത്തിന് മുതൽക്കൂട്ടാവുകയാണ് നരേന്ദ്രമോദിക്കുള്ള കനത്ത പ്രഹരമാവുകയാണ് നാൽപ്പതിൽ നാൽപ്പതും തമിഴ്നാട്ടിൽ നിന്നും പുതുച്ചേരിയിൽ നിന്നും ഉറപ്പാക്കാൻ

வந்தன எப்படி உங்களால் ஓட்டு கேட்க வர முடியுது மக்கள் ஆதரவோட நாடு முழுக்க பேசப்படுகிற நம்மோட திராவிட மாடல் அரசு குஜராத் மாடல் போட்டோஷாப் மூலமா போலியா கட்டமைச்சு அந்த மாடல உடைச்சி நொறுக்கிடுச்சு என்ற அந்த வன்மத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் பொய் பிரச்சாரம் செய்வதில்லை வட மாநிலங்களையும் தமிழ்நாட்டை பத்தி பொய்யான தகவல்களை ஆதாயம் வரப்பி ஆதாயம் தேட முயற்சிக்கிறார் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தா வணக்கம் எனக்கு இட்லியும் பொங்கலும் பிடிக்கும் தமிழ் பிடிக்கும் திருக்குறள் பிடிக்கும் ஓட்டு போடுங்க கேட்கிற பிரதமர் நாம கேட்கிறோம் தமிழ்

துணையாகவும் தமிழ் மக்கள் மீது உண்மையான பாசம் கொண்டவராக இந்தியா பிரதமர் ஆட்சி செய்வார் ஒரே வரியில சொல்லணும்னா இப்ப இருக்கக்கூடிய பிரதமர் மாதிரி நிச்சயம் இருக்க மாட்டார் பத்தாண்டு காலமா தமிழ்நாட்டு மக்களை மதிச்சி தமிழ்நாட்டுக்கு எந்த சிறப்பு திட்டத்தையும் செஞ்சு கொடுக்காத பிரதமர் மோடி இப்போ வாக்கு கேட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார் எந்த முகத்தோடு மோடி தமிழ்நாட்டுக்கு வராரே இவர் தமிழ்நாட்டை மட்டும் இப்படி வஞ்சிக்கிற எதிர்க்கட்சி ஆளுகிற எல்லா மாநிலங்களையும் வஞ்சிக்கிறார் எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களை மட்டும் இடி ஐடி சிபிஐ கவர்னர்களை வச்சு தொல்லை கொடுப்பார் இதுதான் மோடி இந்தியா இவரை எதிர்த்து யாராவது பேசுனா என்ன நடக்கும் சமீபத்திய உதாரணம் ஜம்மு காஷ்மீர் ஆளுநராக இருந்த சத்தியவால் மாலை அவர் என்ன சொன்னார் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்த புல்வாமா தாக்குதல் அரசியல் ஆதாயத்துக்காக எப்படியெல்லாம் பயன்படுத்தினாங்கன்னு சொன்னாரு மோடிக்கு ஊழல் ஒழிக்கிற எண்ணம் இல்ல ஊழல்வாதிகள் அவர் கூடவே இருக்கிறதால அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டார்னு விளக்கமாக ஒரு பேட்டி கொடுத்தார் உடனே அவர் வீட்டில் சிபிஐ எவ்வளவு மலிவான அரசியல் பெண் சக்தி இப்போ தொடர்ந்து பேசுற பிரதமர் பாஜக எம்பி பிரிஜ் பூஷனால் பாலியல் துன்பத்துக்கு ஆளான மல்யுத்த வீராங்கனைகள் வாய் திறக்கவே இல்லையே ஏன் குஜராத்ல பில்கிஸ் பானு பலாத்கார வழக்கின் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டப்போ சக்தி மேல பிரதமர் மோடிக்கு மணிப்பூர் பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடூரத்தை மௌனமா ஏன் வேடிக்கை பார்த்தா ஒரு தடவையாவது மணிப்பூருக்கு போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொன்னாரா அது மட்டும் இல்ல ஜம்மு காஷ்மீர்ல எட்டு வயசு குழந்தைய கோயில்ல வச்சு வன்புணர்வு பண்ணாங்க அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவா ரெண்டு பாஜக அமைச்சர்கள் ஊர்வலம் போனாங்க இதுக்கு கண்டனம் எழுந்தவுடனே அவங்க என்ன சொன்னாங்க கட்சி தலைமை தான் எங்களை அனுப்பி வச்சது மோடி தட்டி கேட்டாரா உத்தரப்பிரதேசத்துல உண்ணாவது பாஜக எம்எல்ஏ குல்தீப் சிங் இந்த புகாரை சகோதரர் நண்பர்களும் சேர்ந்து அவரை கடத்தி மயக்க மருந்து கொடுத்து நாள் கணக்கில் கூட்டுப்பாடி வல்லுறவு செஞ்சாங்க காப்பாற்ற போன தந்தைய போலி வழக்கு போட்டு வச்சு அநியாயமா கொண்டாங்க நியாயம் கிடைக்காத விரக்தியில உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி வீட்டுக்கு முன்பு அந்த பெண் தே முயற்சி பண்ணாங்க அப்புறம் கூட அந்த பெண்ணை வண்டிகளை ஏற்றி கொல்ல முயற்சி நடந்தது அவங்க அத்தை இறந்து போனாங்க இதையெல்லாம் வேடிக்கை பார்த்தது யாரு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி தான் ஆத்திரஸ் போஷா அப்பாவை தலைப்பெண் ஒருவர் வன்முணர்வு செய்யப்பட்ட இறந்தார் அவருடைய உடலை பெற்றோர் சம்பந்தம் இல்லாமல் பெட்ரோல் ஊத்தி போலீசை எரிச்சாங்களே பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்ல கூட சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் பிரியா காந்தி ஆகியோருக்கு அனுமதி மறுத்தாங்களே இப்படிப்பட்ட காட்டாட்சி தான் பாஜக ஆட்சி பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்க கூடாதுன்னு பாஜகவை சேர்ந்த முதலமைச்சர் ஜோகி பேசினார் இதையெல்லாம் மூடி தடுத்தாராம் மக்களுக்காக சிறைகளை தள்ளி ரசிச்சார் எழுத்தாளர் கௌரி லங்கேஷ் கல்புருகை கொல்லப்பட்டதை மௌனமா வேடிக்கை பார்த்தார் மதவெறிகளுடைய வன்முறையில் பெண்களையும் குடைகளையும் இப்படிப்பட்டவரை இப்படிப்பட்டவர தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாளும் ஏத்துக்க மாட்டாங்க அது ஜூன் நான்காம் தேதி அவருக்கு தெரியத்தான் போகுது உங்க பொன்னான வாக்குகளை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன் நீங்க அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கட்டும் தமிழ்நாட்டை காக்கட்டும் நம்முடைய எதிர்கால தலைமுறையை காக்கட்டும் பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன் நாற்பதும் நமதே நாடும் நமதே நாற்பதும் நாடும் நாற்பதும் நாடும் நாற்பதும் நன்றி